நைட் டைம் வந்து நார்மலாகவே குளிர்ச்சி இருக்கிறதுனால நைட் டைம் வந்து ஜாஸ்தி அக்ரவேட் ஆக ஆரம்பிக்கும். வெயில் படுறப்போ கொஞ்சம் மைல்டாக இருக்க ஆரம்பிக்கும். இந்த ஆஸ்மா வந்துருச்சு அப்படின்னு சொல்லி நம்ம அலட்சியப்படுத்தி விட்டுட்டோம் அப்படின்னா இது வந்து பின்னாடி வந்து ஒரு க்ரானிக் அப்ஸ்ட்ரக்டிவ் லங் டிஸார்டர்ஸோ இல்லை டிபியோ இல்லை இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே அந்த சளி வந்து இருந்துகிட்டே இருந்துச்சு, நாளுக்கு நாள் இருந்துகிட்டே இருந்துச்சு, இந்த பாக்டீரியல் வைரல் இன்ஃபெக்ஷன்லாம் உள்ளே நம்ம லங்ஸ்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா பிரச்சனைகள் வந்து இருக்க இருக்க நம்ம ஒரு சிக்ஸ்டி செவன்ட்டி தாண்டும் போது தான் நம்மளுக்கு வந்து ரொம்ப ஜாஸ்தி பிரச்சனைகள் வந்து நம்மளுக்கு உண்டு பண்ணிவிடும். ஒரு சில பேர்த்துக்கு இப்போல்லாம் வந்து ஆஸ்மா பிரச்சனைகள்னால இன்ஹேலர்ஸ் வந்து தொடர்ச்சியாக எடுக்கிறதுனால அவங்களுக்கு வந்து நரம்பு தளர்ச்சி அந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே போக ஆரம்பிக்குது. ஸோ நார்மலாக வந்து ப்ரொடியூஸ் ஆகிட்டு உள்ள ப்ரொடியூஸ் ஆகிட்டு இருக்க அந்த மியூக்கஸ் அந்த சளியை வந்து நம்ம வெளியேற்றுற மாதிரி நம்ம மெடிசன்ஸ் கொடுத்துட்டு நல்லா மோஷன் நல்லா ஃப்ரீ பண்ணுற மாதிரி நல்லா மெடிசன்ஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் டைஜஷனையும் நம்ம சரி பண்ணிட்டோம் அப்படின்னாவே கண்டிப்பாக அந்த ஆஸ்மா பிரச்சனை வந்து சரியாக ஆரம்பிச்சிடும்.